குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மீன ராசியில ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரை சுமார் 2.5 வருட காலம் மீன ராசியிலிருந்து அனைத்து ராசிகளுக்கும் அருள் பாலிப்பாரு. இந்த இடத்துல சனி பகவான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு போவாரு. ஒவ்வொரு பார்வை பலத்தாலையும் ஸ்தான பலத்தாலையும் அவங்களுடைய சுயஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நற்பலன்கள் சாதக பாதங்கள் எல்லாத்தையுமே வழங்குவாரு. இப்ப அவங்கவங்க ராசிக்கு என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்கு, என்னென்ன நற்பலன்களை சனி பகவான் வழங்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் வந்து குருவுடைய ஆதிபத்தியம் பெற்ற ஒரு ராசி. உங்களுக்கு இயல்பாவே வந்து கைடிங் ஸ்கில்ஸ் இருக்கும், அடுத்தவங்களை அரவணைச்சு போற பண்பு இருக்கும், ஒரு நல்ல தலைமை தாங்கக்கூடிய ஒரு பண்பும் இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கு வராரு. வண்டி, வாகனம், தாய் இந்த ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு 90% நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கு இயல்பாகவே நேர்மை இருக்கும். ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் அப்படிங்கிற ராமனுடைய தாத்பரியம் வந்து இயல்பாகவே வந்து தனுசு ராசிக்கு இருக்கும். உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்துல நீங்க வந்து 9ஆம் ராசியா இருக்கும்போது அந்த பாக்கியம் வந்து இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய பாக்கியமா தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு வரும்போது இது எல்லாத்தையும் நீங்க வந்து அடையக்கூடிய ஒரு பேரு வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க தாயாருடைய உடல் நலமாகட்டும், உங்க தாயாருடைய அரவணைப்பு, இதெல்லாம் வந்து ப்ராப்பரா இந்த சமயத்துல உங்களுக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் நீங்க வந்து கொடுப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அதை நீங்க பண்ணலாம். ஏன்னா இது வந்து அர்த்தாஷ்டம ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஸ்திரஸ்தானம்னு சொல்லலாம். நம்ம ஃபோர்த் ஹவுஸ் வந்து எப்பவுமே ஒரு ஸ்திரமா இருக்கும். ஒரு வீடு, ஒரு பெரிய சொத்து, ஒரு முதலீடு அப்படின்னு நீங்க பண்ணும்போது ஸ்திரமா வந்து இந்த சமயத்துல அது வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல இருக்கிற ஸ்ட்ரென்த்தையும் நீங்க பாத்துக்கணும். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கு என்னோட ஜாதகத்துல, இப்ப செவ்வாய் தசை தான் நடக்குது அப்படிங்கும்போது நீங்க வந்து தாராளமா வீடு கட்டுறதுக்கான விஷயங்களை பண்ணலாம். அதுக்கு வந்து சனி பகவான் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. ஏன்னா அது வந்து நீங்க வந்து ஒரு நேர்மையா ஒரு உழைப்பை போடுறீங்க, உங்களோட உழைப்புக்கான ஒரு ஊதியமா தான் நீங்க அதை பார்ப்பீங்க. அந்த பலனை நீங்க பெறக்கூடிய அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பா வந்து அது நடக்கும். ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கும்போது அது தாராளமா வாங்கலாம். ஒரு டிரைவிங், ஒரு டிராவல்ஸ் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நேர்மையா அதை பண்ணும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆல்ரெடி நீங்களே வந்து ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு ராசின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது பாக்கியம் பெற்ற ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரும்போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் இருக்கும். ஒரு சுகஸ்தானம்னு சொல்லுவோம் 4ஆம் இடத்தை. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லா வித சுகங்களும், ஒரு திருமணமாகட்டும், ஒரு தாம்பத்திய சுகமாகட்டும், ஒரு வீடு, ஸ்திரமான ஒரு நல்ல வீடு, பட்டப்படிப்பு, பட்டப்படிப்புக்கான ஸ்தானமும் 4ஆம் ஸ்தானம் தான் சொல்லுவோம். அப்படி வந்து ஒரு நல்ல படிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் கொடுப்பாரு சனி பகவான் இந்த தடவை உங்களுக்கு. எல்லா விஷயத்திலையுமே நீங்க வந்து எதெல்லாம் வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்க போற பீரியடா தான் இருக்கு. இதுக்கு நீங்க வந்து சுய ஜாதகத்துல உள்ள கிரக நிலைகளை ஆராய்ஞ்சுக்கோங்க. எல்லா கிரகங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்ல எந்த கிரகம் வீக்கா இருக்கு, வீக்கா இருக்கிற கிரகத்தோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த சமயத்துல இது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கொடுக்கும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி பாசிட்டிவா வந்து உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், ஸ்திரமான சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு டைம் பீரியடா இந்த பீரியட் அமையுது. அதே மாதிரி படிப்பு, பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, இது ரெண்டுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட், ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய டைம் பீரியடா இது அமையுது. இது தவிர உங்களுடைய சுயஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் நீங்க மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். உங்க சுயஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே என்னோட நம்பர் இருக்கும், அதுக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்கா என்னோட அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அப்ப நீங்க மேற்கொண்டு என்ன கைடன்ஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். Thank you.